புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து நம்ம டீ கடைக்காக வந்து நம்மள்ட்ட கஸ்டமர் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இந்த அடுப்பு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதில் வந்து நம்ம இதுலேயே அவுட்டரில் ஸ்டாண்டு வந்து 10க்கு 10 ஸ்டாண்டு வச்சு நம்ம ரெடி பண்ணுவோம். ஒரு 40 நபர் வரைக்கும் சமையல் செஞ்சுக்கலாம் அந்த ஸ்டாண்டை வச்சு. இதில் நம்ம வந்து ஸ்டாண்டு டேரெக்டாகவே நம்ம ஃபிக்ஸடாக பற்ற வச்சிருக்கோம். இதில் வந்து ஒரு 20 நபர் வரைக்கும் சமையல் செஞ்சுக்கலாம். ஆனால் நம்ம அந்த மே ஸ்டாண்டை கழட்டிட்டு அவுட்டர் ஸ்டாண்டை வச்சுன்னா ஒரு 40 நபர் வரைக்கும் சமையல் செஞ்சலாம். ஏன்னா இந்த ஸ்டாண்டில் வந்து அந்த பெரிய பாத்திரம் வைக்க முடியாது, அதுக்காக தான் சொல்கிறோம். ஆனால் அதில் வந்து தாராளமாக 30லேருந்து 40 நபர் வரைக்கும் தாராளமாக இந்த அளவுக்கு சமையல் செய்யலாம். ஆனால் இப்போ இருக்கிற அந்த ஃபிக்ஸடில் கெப்பாசிட்டிக்கு தாங்கிறதுனாக்கா ஒரு 20 நபர் சமையல் செய்யலாம், அந்தளவுக்கு கெப்பாசிட்டி தாங்கும். பாய்லர் நீங்கள் ஒரு பெரிய ஒரு பாய்லர் வைக்கிறீங்கன்னா அந்த பாய்லர் மட்டும் அதில் வச்சுக்கலாம். வெயிட்டு தாங்கும். அந்த பெரிய ஸ்பேஸ் கனெக்ட் பண்ணி உங்களுக்கு நெருப்பு கவர் ஆகாது. அதுக்காக தான் நம்ம சைஸ் சொல்கிறோம். நம்ம இந்த அடுப்பில் வந்து விறகு ஸ்டோரேஜ் அப்படி அந்த பாக்ஸ் வந்து வால் திக்னஸ் வந்து 8 mm கொடுத்துருக்கோம். அவுட்ரு வந்து 8 இன்ச்சு இருக்குது. உயரம் டோட்டல் வந்து 13 இன்ச்சு வச்சுருக்கோம். இதுலேயே வந்து நம்ம தகடு வந்து நம்ம விறகு போடுறதுக்காக தகடு ஃபிட் பண்ணியிருக்கோம். அதில் விறகு வச்சு போடுற மாதிரி நம்ம அதில் வந்து எம்எஸ்ஆர் அடுப்பு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதிலே காஸ்டிங் வேணாலும் நம்மள்ட்ட காஸ்டிங் இருக்குது. கேட்கக்கூடிய கஸ்டமருக்கு காஸ்டிங்லேயும் வேணாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். இந்த அடுப்புக்கு வந்து நம்ம ஏர் மோட்டர் கொடுக்குறோம். இந்த மோட்டர் வந்து டிசி மோட்டர் தான், 12 வோல்ட்டு 4500 RPM. நம்ம ஏசியை டிசியை கன்வெர்ட் பண்ணுற மாதிரி கன்வெர்ட்டரோட தான் நம்ம கொடுக்குறோம். நீங்கள் தேவைப்பட்ட பேட்டரியிலையோ சோலார்லையோ நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். நீங்கள் மொபைலில் போடக்கூடிய அந்த பவர் பேங்க் வந்து 12 வோல்ட் சப்போர்ட் பண்ணுச்சுன்னா நீங்கள் பவர் பேங்கில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கரண்ட்டில் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டீ பிளேட்டை விட 3 மடங்கு உங்களுக்கு பவர் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா டீ பிளேட்டுங்கிறது 40 வாட்ஸ், இது வந்து 12 வோல்ட்டு தான். அதனால் உங்களுக்கு அந்தளவுக்கு பெரிய அளவில் கரண்ட் பில்லாம் உங்களுக்கு வராது. இந்த மோட்டருக்கு ஸ்பீடு கண்ட்ரோல் கொடுத்துருக்கோம். தேவையான ஸ்பீடு நம்ம கூட்டவோ குறைக்கவும் செஞ்சுக்கலாம். இந்த மோட்டருக்கு வந்து நம்ம 1 இயர் கேரண்டி கொடுக்குறோம். நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டொமஸ்டிக் அடுப்புக்கு நம்ம ஃப்ரீ டெலிவரி தான் கொடுத்துருக்கோம். அதனால் தமிழ்நாடு வந்து நீங்கள் எங்கே ஆர்டர் பண்ணாலும் நம்ம ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறோம் டொமஸ்டிக் அடுப்பு மட்டும். நம்மளோட ராக்கெட் அடுப்பு வந்து விறகு அடுப்பு வந்து 3000 வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. இந்த அடுப்போட ப்ரைஸ் வந்து 4000 ரூபாய் வருது. நம்மள்ட்ட துண்டு துண்டு விறகு இல்லாமல் நீட்டாக நீட்டாக லென்த்து விறகு வைக்கிற மாதிரி டொமஸ்டிக் அடுப்பும் நம்ம ரெடி பண்ணுறோம். கமர்ஷியல் அடுப்பும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸு தஞ்சாவூர் போடக்கூடிய ரூட். இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman கேஸ் ஸ்டவ் மற்றும் wood stove manufacturer, Trichy.